வந்து இறங்கிவிட்டார். ஆறரைக்கு அவர் கையிலே நிகழ்வை நாம் கொடுக்க வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவையினுடைய பொருளாளர் மதிப்பிற்குரிய கவிஞர் ஆ இமானுவேல் அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என் அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய உடன்பிறப்புகளே, பாரதி குடும்பத்தினரே மற்றும் இந்த அவையிலே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை மைத்துனர் கவிஞர் பாரதன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். அதாவது இன்றைக்கு உலகத்திலே எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்திலே அதிகமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டவை இந்த திருக்குறளும் இந்த விவிலியம் தான். இந்த விவிலியத்திலே ஒரு இடத்திலே சொல்லுகின்றார்கள், இயேசுநாதர் சொல்வார், விதை விதைக்கின்றவன் உவமை என்ற ஒரு உவமையிலே சொல்லுவார். ஒரு விவசாயி விதையை விதைத்துக் கொண்டே செல்லுகின்றான். அவன் விதைக்கின்ற பொழுது அந்த விதையானது கல்லிலே விழுகின்றது, பாறையிலே விழுகின்றது, முள்ளிலே விழுகின்றது, இப்படி பல இடங்களிலேயும் விழுகின்றது. அதோடு நல்ல நிலத்திலேயும் விழுகின்றது. அந்த நல்ல நிலத்திலே விழக்கூடிய அந்த விதையானது முளைத்து பயன் கொடுத்து ஒன்றுக்கு நூறாக பயன் தருகின்றது. அதுபோல்தான் திருக்குறளை எடுத்துக்கொண்டால் திருக்குறள் நமக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் வாயிலாக அரிய கருத்துக்களை மக்களிடத்திலே விதை போல விதைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அதிலே நல்லதையும் கெட்டதையும் பிரித்தெடுக்கக்கூடிய அந்த திறமை நமக்குத்தான் இருக்க வேண்டும். நல்ல நிலத்திலே விழுந்த விதை போல அது வளர வேண்டும். பாலை நிலத்திலே விழுந்த விதை போல காய்ந்து போகக்கூடாது. முட்செடிகளுக்கிடையே விழுந்த
நம்ம இலக்கிய பேரவையில் யாரை கூப்பிட்டு சொன்ன உடனே அப்படியே பேசக்கூடிய தாமணிட்டு சொன்ன வரவேற்பு சொல்பா திடீர்னு அவர் பெரிய ஒரு வரலாறையே சொல்லி ஒரு வரவேற்புரை நிகழ்த்துறார். இப்போ ஆரோக்கியராஜ், இன்னைக்கு புதுசாக ரூபா, மனோகரன், நம்ம குதுப்கான் அருமையாக ஒரு பேச்சாளராக மாறிட்டு இருக்கார். அதுபோல இந்த பாரதி இலக்கிய பேரவை என்ற வளமான இடத்திலே நிறைய விதைகள் விழுந்து அது வளர்ந்து கொண்டு வருகிறது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இப்பொழுது தம்பி திராவிடமணி கூடலூரிலிருந்து வருகின்றிருக்கிறார். அவர் அடுத்து.
யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப என் தாய்மொழியை போற்றி நான் வாழ்கின்ற இந்திய நாட்டிற்கும் நான் பிறந்த தமிழ் மண்ணிற்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன்.
ஒரு திருடனை பிடிச்சிட்டு வந்து அரசர் முன்னாடி நிற்க வைக்கிறார்கள் காவலர்கள். அப்போ அந்த அரசர் சொல்கிறாரு, இந்த திருடனுக்கு அஞ்சு வருஷம் சிறையில் அடைக்க உத்தரவிட்டாரு. அப்போ அந்த அதை கேட்ட திருடன் சிரி சிரின்னு சிரிக்கிறியா? இப்போ அந்த அரசருக்கும் அந்த காவலர்களுக்கும் சுற்றி இருந்த மக்களுக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ அந்த திருடன் சொல்றியா, நான் ஒரு சின்ன திருடு, எனக்கே அஞ்சு வருஷம் சிறை தண்டனைனா என்னை விட பெரிய திருடன் ஒருத்தவன் இருக்கியா, அவனா அவன் எப்படி ஐம்பது வருஷம் சிறையில் அடைப்பீங்க, அதை நினச்சா அதனால சிரிச்சேன்னு சொல்றியா? இந்த அரசர் உன்னை விட பெரிய திருடனா, யார் அது கோவப்படுறாரு? அப்போ அந்த திருடன் சொல்றியா, அது வேற யாரும் இல்லை, நீங்கள் தான். அப்போ வேற யாரும் நீங்கள் தான் சொல்றியா? அப்போ அந்த அரசர் சொல்கிறாரு, என்னை என்னை எப்படி எனக்கு திருடன்னு சொல்றியா, நான் அந்த நாட்டோட அரசன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த திருடன் சொல்றியா, உங்களுக்கு எனக்கும் வேறு வித்தியாசம் இல்லை, நான் இரவு நேரத்தில் காட்டு வழியாக வரவங்கள வழியை மறைச்சு கொள்ளையடிக்கிறேன், ஆனால் நீங்கள் மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா கவலைப்படாமல் அவங்களுக்கு வரின்னு ஒன்று பேரில் போட்டு அவங்கள ஆதாரத்தோட விரட்டி அடிக்கிறீங்க, பட்ட பகல்லே நீங்கள் கொள்ளையடிக்கிறீங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். அப்போ அதை கேட்ட அரசர் வெட்கப்பட்டு தலை குனிறாரு. இதுதான் திருவள்ளுவர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது குறள்ல ரொம்ப அழகாக சொல்கிறாரு, வேரோடு நின்றால் இடுவேன்றது போல கோலோடு நின்றால் இரவு. நன்றி, வணக்கம்.
இன்னும் பல்வேறு விதங்களிலே அவர் சொன்னது போல ஒரு திருடன் எப்படி வாளோடு கே அல்லது வேலோடு நின்று கொண்டு ஏய் காசு என்று முரட்டுவது போல.
கிளர்வேந்தன் வாட்டன் தன்னாடு. நன்றி.
அதனால ஒரு மகிழ்ச்சி அன்னைக்கு எல்லாருக்குமே இனிப்பு. வெண்மதி சிறுபஞ்ச மூலம் சொன்னதுக்காக மட்டுமில்லை, அவருடைய மகன் கருண் வெங்கடேஷ், அவர் நம்ம கம்பம் முழுக்க அவரை தெரியும், மருத்துவராக இருக்கிறார். அவர் இப்பொழுது மேல் படிப்பிற்காக எம்டிஆ எம்எஸ்ஆ எம் எம்டி படிப்பதற்காக டெல்லியிலே அங்கே செல்ல இருக்கிறார். அதை முன்னிட்டும் நம்முடைய இலக்கிய பேரவையின்பால் இருக்கின்ற அன்பினாலும் அவர்கள் இன்றைக்கு இனிப்பும் காரமும் அங்கே நமக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, மகாலட்சுமி மகாமாரி லட்சுமி வந்தாச்சா? சரி. இப்பொழுது திராவிடமணி பாடகர் போல ஆஸ்தான பேச்சாளர் டியூன். எனக்கும் செண்பக பாண்டியனுக்கு வந்த மாதிரி ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம், உன் பேருக்கு என்ன பொருள்? இப்போ இவர் கேட்குறாரு, பொருளாளர் கேட்குறாரு. ஏன்னா பொருள் பூரா ஒன்று தான் எடுத்து கொடுக்கலாம்னு இருக்கோம். டியூன்னா டியூன்னா என்ன பொருள் எனக்கு தெரியல, என்ன எனக்கும் தெரியலங்க அப்படின்னு.
இல்லைங்க, ராஜராஜ சோழன் காலம் இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த ராஜராஜ சோழன் காலத்துல இரண்டு ராஜாக்கள் வந்து சண்டை நடக்கும். ஒரு ராஜா சாகணும், இன்னொரு ராஜா உயிர் உயிரோட இருக்கணும். அந்த ஜெயிக்கிற ராஜா கிடைக்கிற பரிசு பேரு டியூலிங்க. அதுக்கு மேல பரிசே கிடையாது. இது வந்து ராஜராஜ சோழன் காலத்துல இருந்து இருந்ததுங்க.
இல்லை இல்லை, இது எந்த தமிழ் வரலாற்றில் இருக்கு, எந்த தமிழ் இலக்கியத்தில் இருக்கு? ஏன்னா இந்த டியூல் என்ற சொல் எனக்கு தெரிந்து தமிழ் சொல் இல்லை. அண்ணன் ரொம்ப தமிழ் படிச்சவங்க சேது மாதவன்.
ஐயா, சா சாவா மூவா பேரடில் இருக்குங்கய்யா.
சாவா மூவா அங்கிறது ஆடு.
அது அந்த ஆடு வெட்டு பள்ளி கொடுத்து ரத்தம் வந்துட்டு இருக்குங்களா ஐயா.
ஆமா,
அப்போ வந்து கடைசியில் வந்து கலைப்பிரிவு, ஓவியப்பிரிவு, நடனப்பிரிவு, நாட்டியப்பிரிவு எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் வந்து அந்த இரு வீரர்கள் போராடி யார் வெற்றி பெறான்னு இப்போ நம்ம இந்தியாவில் கொடுக்குற பாரத ரத்னா விருது மாதிரி வந்து அப்போ கொடுக்குற பட்டம் அந்த டியூல் பட்டம் ஐயா.
சரி, வரலாறு ஆய்வு செய்வோம்.
ஆ.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக வழங்கும் என தாய்மொழியாம் தமிழுக்கு முதல் கண் வணக்கம். என் உரையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கணும். எல்லாரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடிட்டீங்களா? கொண்டாடியாச்சா? ஆனா இந்த பொங்கல்ல ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு
அதான் மாட்டு பொங்கல் கொண்டாடிங்களா? ஏன்னா அந்த ஒரு பாகப்பிரிவினை திரைப்படத்துல பாலையா ரொம்ப நாசுக்கா சொல்லுவாரு, என்ன செய்ய போற, குளிக்க போற, அடியே இன்னைக்கு மாட்டுக்கு பொங்கல்.
இல்லை, மாடு பொங்கலை கொண்டாடுறீங்களா?
அது மாதிரி ஓ அதை குளிக்க போறியாம்பாரு. இங்க வா சங்கீதா.
அப்ப இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் நம்ம மாடு மாதிரியே கோலம் போட்டிருப்பாங்க. அது மாடுன்னு நம்மளே நம்ப வைப்பாங்க. புது புது உயிரினங்களை நம்ம அப்பதான் பார்க்க முடியும் அது மாடுன்ற பேர்ல. எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அது என்ன புழு பூச்சினே தெரியல, ஆனா மாட்டு பொங்கலுக்கு நாங்க மாடை கோலம் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நான் சந்தேகம், இது எப்படா மாடாகும் அப்படின்னு. அவங்க நம்மளையே மாடு நம்ப வைக்கிற அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் நடக்கும். எல்லாரும் பொங்கல் சாப்பிட்டு சந்தோஷமா கொண்டாடிட்டீங்களா? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப என் உரையை தொடங்குறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் தான் பல்பை கண்டுபிடிச்சாரு. அவர் பல்பை வந்து சோதிக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டு போறப்ப அவருடைய வேலையாள்கிட்ட கொண்டு போய் இதை அங்க வையின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, அவர் கொண்டு போற நேரத்துல உடைச்சிட்டாரு. உடைச்சோனே தாமஸ் ஆல்வா எடிசன் கோவப்படல, ஏன் உடைச்ச எதுவுமே கேட்கல, சரி விடு இன்னொன்னு உருவாக்கிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு பல்பை உருவாக்கி மறுபடியும் அதை அவர்கிட்டயே கொடுக்குறாரு. அவர்கிட்டயே கொடுத்து மறுபடியும் அதே இடத்துல போய் வைக்க சொல்றாரு. சுத்தி இருக்கவங்க எல்லாம் கேக்குறாங்க, ஏன் நீங்க வந்து உடைச்சவர் கையிலே மறுபடியும் கொடுக்குறீங்க, அவர் மறுபடியும் உடைச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவாருன்னு கேட்டப்பதான் அவர் சொல்லியிருக்கிறாரு, பல்பு உடைஞ்சா நான் புதுசா ஒண்ணு பண்ணிக்கிடுவேன், ஆனா நீ இதை தப்பு செஞ்சுட்டேன்னு அவரை குத்தி காமிச்சா அவருடைய மனசை என்னால திரும்பியும் ஒட்ட வைக்க முடியாது. ஒரு தடவை அவர் தப்பு செஞ்சுட்டாருன்னா அதை மறுபடியும் அதை எப்படி தப்பு செய்யாம திருத்திக்கலாம்னு தான் பாப்பாரே தவிர அவர் மறுபடியும் உடைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி பொறுமை நிதானத்தோட பதில் சொல்லியிருக்காரு. இதைத்தான் திருவள்ளுவர் அப்பயே என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நிறைவுடைமை நீங்காமை வேண்டும், பொறை உடைமை போற்றி ஒழுக்கப்படும் திருவள்ளுவர் அப்பயே சொல்லியிருக்கிறாரு.
அதே போல ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டுல வந்து ஒரு கரடி பறவைகள் கூடு கட்டியிருந்தா அந்த கூட்டை களைச்சு விடுறது, அங்க முட்டை போட்டிருந்தா அதை உடைக்கிறது, இல்ல குரங்குகள் வாழைப்பழம் சாப்பிட்டிருந்தா அதை மொத்தமா நாசம் பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய சேட்டைகளை செஞ்சு வருது அந்த கரடி. ஒரு நாள் ஒரு வேடன் வந்து விலங்குகளை பிடிக்க வரலான்னு வர்றப்ப அந்த நிறைய வலைகளை வந்து விட்டுறான். அப்ப ஒரு தடவை அந்த கரடி போறப்ப அந்த கரடி அதுக்குள்ள மாட்டிக்கிறது. இந்த கரடி அந்த காடே கேட்கிற அளவுக்கு உதவின்னு கத்துது. ஆனா குருவி குரங்குன்னு எதுவுமே வரல. அப்பதான் அந்த கரடி யோசிக்குது, ஐயோ நம்ம இத்தனை நாள் பெரிய தப்பு பண்ணிட்டோமே, இத்தனை நாள் அவங்களுக்கு எவ்வளவு துன்பங்களை கொடுத்துருக்கோமேன்னு யோசிக்கிறாரு. அப்ப இந்த அழுகையை கேட்டு வந்த குருவியும் குரங்குகளும், நீ இத்தனை நாள் எங்களுக்கு பண்ண நாங்க தப்ப மறைச்சிடுறோம், உங்களுக்கு என் மேல அன்பு இல்லாத விட்டாட்டியும் எங்களுக்கு உன் மேல அன்பு இருக்குன்னு சொல்லி அதை காப்பாற்றி கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அப்பதான் அந்த கரடி நினைக்குது, இத்தனை நாள் நம்ம பண்ண தப்புன்னு சொல்லிட்டு அனைத்து விலங்குகள்கிட்டையும் அன்பா பழக ஆரம்பிக்குது. இதைத்தான் திருவள்ளுவர் அப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம்னு அப்பயே சொல்லியிருக்கிறாரு. அதான் நீங்க உங்களை யார் வெறுத்தாலும் நீங்க அவங்கள நேசிங்க, அப்பனா வாழ்க்கை இனிதாவே இருக்கும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி டியூலே. இது ஒரு பெரிய வரலாற்று ஆய்வுக்கு அவர் வித்துட்டு இருக்கார், அப்பாவும் மகனும். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சது யாரும் கிடையாது. அதனால எங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி அவர் சொல்றாரு. அது குறித்து ராஜராஜ சோழனிடமே ஒரு வரலாற்று ஆய்வை நாம் நிகழ்த்தலாம். எல்லாம் இங்க வர்றதில்லை. ஆக பெரிய ஆட்கள் வருகிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. கூடலூரிலே தேடல் என்ற ஒரு இலக்கிய மன்ற அமைப்பையும் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். வானொலி மூலமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு ரசிகர்களை தனக்கு வைத்திருக்கின்ற கவிஞர். இன்னொன்று, அவருடைய துறை மருத்துவம் சார்ந்தது, குருதி பரிசோதனை அதெல்லாம் நிகழ்த்துகின்ற ஒரு ஆய்வகம் வைத்து நடத்தி கொண்டு வருகிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இப்பொழுது தன்னுடைய உரையை தொடங்குகிறார்.
குருதி பரிசோதனை. இந்த அருமையான நிகழ்விலே மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு அளித்திருக்கின்ற பாரதி இலக்கிய பேரவைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களையும் எதிரே அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களையும்
ஐயா நீங்கள் வாங்க உட்காருங்க. சவுண்டு சவுண்டு விடாம உட்காருங்க.
வணங்கி மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி வழக்கம் போல் ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு ஒரு குறள் சொல்லிட்டு போகிறேன்.
அவன் போயிருந்தோம்.
குழந்தைகளுக்காகத்தான் அது. அதாவது ஒரு ஒரு நகைக்கடைக்காரர், அவர் வந்து ஒரு வெளிநாடு தென்னாப்பிரிக்கான்னு வச்சுக்கோங்க. தென்னாப்பிரிக்காவில் அவர்கிட்ட ஒரு ஒரு வைரக்கல் கிடைக்கிது. அது ஒரு கோழி முட்டையோட கரு அளவில் ஒரு கல் கிடைக்கிது. வே விலைக்கு வாங்கிடுறாரு. வாங்கி வாங்கிட்டு அவங்க போயிடுறாங்க. அவர் கல்லை நல்லா யோசனை சோதிச்சு பார்க்குறாரு. அதில் ஒரு கோடு விழுந்திருக்கு. கோடு விழுந்தோடனே நம்மளை ஏமாந்துட்டோமே, என்னடா செய்கிறது, வைரக்கல் வந்து கோடு விழுந்திருக்கு அப்படின்னு. அப்போ வேறு நகை கடைக்காரர்கிட்ட போய் கேட்போம்னு சொல்லி அந்த அப்ரைசர்னு சொல்லக்கூடிய அவங்கக்கிட்ட போய் ஒருத்தர்கிட்டயா போய் பார்க்குறாரு. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இதில் வந்து ஒரு கோடு விழுந்திருக்கு, ஆனால் இது மிக உயர்ந்த வைரக்கல், ஒரே அடியில் அடித்தோம்னா ரெண்டாக பொளந்துரும், ரெண்டுமே வேறு வேறு விலை மதிப்புடைய ஒரு அபாரமான கல், இது ஒரு அதிசயமான கல். ஆனால் வந்து ஒரு ஒரு அடி தவறாக அடித்தோம்னா சில்லு சில்லாக போயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். நான் அந்த மாதிரியான விஷப்பரீட்சைக்கு நான் தயாராக இல்லை, அதனால் நான் நான் உடைக்க மாட்டேன், நீங்கள் வேறு இடத்துக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி கொடுத்துறாங்க. இப்படி ஒரு வந்து பல இடங்களுக்கு கொண்டு போகிறார் அந்த கல்லை. அப்போ எல்லா இடத்துலையுமே இதே மாதிரியான பதில் தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தருக்கு சொல்கிறார், போகிற போக்கில் சொல்கிறாரு, இது ஆம்ஸ்டர்டாமில் ஒரு அந்த இடத்துல ஒரு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து அவருக்கு பேரை வந்து ஒரு தங்க கை உடைய ஒரு சோதனையாளர், வைரக்கல் சோதனையாளர் அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் வேணால் அவரை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவரை பார்க்க சொல்கிறாங்க. அவர் அப்போவே தாமதிக்காமல் உடனே அங்கே புறப்பட்டு போய் அவர்கிட்ட போய் இந்த வைரக்கல்லை கொடுக்குறாங்க. வைரக்கல்லை பார்த்தோன்னே அவர் இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறார், இது வந்து கோடு விழுந்திருக்கு, இதில் ஒரு அடி அடித்தா ரெண்டா அப்படின்னு. ஐயா இந்த கதையவே சொல்லாதீங்க, இந்த கதையை நான் ஏகப்பட்ட இடத்துல கேட்டு காதெல்லாம் புளிச்சு போச்சு, நீங்கள் உங்களால் இதை என்ன செய்ய முடியும் எனக்கு அப்படின்னு அவர் அதோட விலை மதிப்பையும் சேர்த்தே சொல்லிடுறாரு. ஆனாலும் இல்லைங்க எனக்கு இது உடச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவர் என்ன பண்ணிடுறாரு, அவருடைய பயிற்சியாளர் அந்த பக்கம் திரும்பி ஒரு சின்ன இளைஞர், ஒரு இளைஞர் அந்த பக்கம் திரும்பி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரை கூப்பிட்டு இந்த இதை வந்து உடச்சி கொடுப்பா அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாரு. அவர் அதை பார்த்த உடனே ஒரு சுத்தியல் எடுத்து டப்புன்னு உடைக்கோடனே ரெண்டாக உடஞ்சிருச்சு. உடஞ்ச உடனே கையில் கொடுத்தோடனே அவர் ஆச்சரியப்பட்டு போனார். எல்லாரும் பயப்படுறாங்க, இவர் வந்து பயிற்சியாளர்ன்றாங்க, எவ்வளோ நாளாக இவர் உங்ககிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இல்லை ஒரு மூணு நாளாக தான் வந்துட்டு இருக்காப்புல அப்படின்னு. மூணு நாள் வந்திருக்காரு, அதுக்குள்ளே இந்த வைரத்தை எப்படி ஒரு நாளை உடைக்க முடிஞ்சது அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை, அதுக்கு அவர் அந்த வைரக்கல்லோடைய மதிப்பு தெரியாதவர், அதனால் அதை உடைச்சிட்டாரு அப்படின்னு. நம்ம மனசில் இருக்கக்கூடிய பயத்தை வந்து பெருசாக்காமல் அதிலிருந்து நம்ம விடுபட்டு அதை சாதாரணமாக நினைக்கும் போது எந்த ஒரு பெரிய காரியமும் வந்து அது சுலபமாக சாத்தியமாயிருது அப்படின்றத விளக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு நீ ஒரு கதை இது. இதை தான் வந்து வள்ளுவர் வந்து இப்படி சொல்லியிருக்காரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐநூற்றி பதினேழாவது குறள் ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் தெரிந்து வினையாடல்ல, இதனை இதனை இதனால் இவன் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் அப்படின்னு சொல்லி அதை வந்து அதை தேர்ந்தெடுக்க அதை அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் உள்ளவன் தான் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்க முடியும். ஏன்னா அந்த இடத்துல இவங்க அவருமே வந்து அந்த பயிற்சியாளர் வந்து இப்போ தான் வந்திருக்காப்புல, இவன்கிட்ட கொடுத்தா உள்ளதும் கெட்டு போகும், கடைசியில் நம்மகிட்ட நஷ்டஈடு கட்டுவானே அப்படின்றத அவர் வந்து அந்த முடிவுக்கு வரல. இதனால தான் அது முடியும். நமக்கு நம்மளுக்கே கை நடுக்கும், ஆனால் அவனால் முடியும்னு நினைக்கிறாரு அந்த ஜீனியஸ். அது ஒரு பெரிய அறிவாற்றல் கொண்ட ஒரு பெரிய தொழில் மேதைன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்டவங்கனால தான் அந்த கண்டுபிடிக்க முடியும். சிறந்த இப்போ பெரிய டைரக்டர்கள், சினிமா இயக்குனர்கள்லாம் பார்த்த உடனே அந்த நடிப்புக்கு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடிய அளவில் ஆற்றல் உள்ளவர்களாக இருப்பார்கள். அவங்களால தான் அந்த குரலுக்கு ஏற்றபடியும் செயல்பட முடியும். நாமும் அப்படியான ஒரு முயற்சியில் நம்ம இறங்குவோம். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நீர்நிலைகள் பெரும் அழிவுக்கு இந்தியா முழுவதும் அத்தனை குளங்களும் அழிஞ்சு போச்சு. அப்ப அதை அழித்து காலனி உருவாக்கி கொடுக்குறாங்க. அந்த காலனி உருவாக்கி கொடுக்கிற பொழுது நகராட்சிக்கு என்ற அலுவலகமும் இந்த பக்கம் காந்தி பூங்காவும் அமைத்தார்கள். காந்தி பூங்காவை கரையை அரிச்ச மாதிரி அரிச்சு அரிச்சு முதலாண்டு கள்ளர் பள்ளி வந்துச்சு. அதுக்கு பிறகு உழவர் சந்தை வந்துச்சு. அப்புறம் இந்த பக்கத்தில் ஒரு கழிப்பறை ஒன்று வந்துச்சு. கடைசியில் இப்போ ஏதோ மத்திய அரசு ஏதோ ஒரு யோகாசனம் என்னமோ பண்ண போறோம்னு இருக்கிறதை எடுத்து அந்த ஒரு ரெண்டு பேர் உட்கார கூட ஒரு ரெண்டு இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில் மல்லிகை பந்தல் பறந்துருக்கும், சிமெண்ட் பெஞ்சுகள் போட்டிருப்பார்கள்.
ஏற்று செய்வார்கள். அந்த அடிப்படையில் நான் அவருக்கு இந்த வாய்ப்பை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், முடிந்தால் பார்க்கிறேன் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஐயா அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், அவரை விட பத்தாண்டு நான் இளையவன், என் தம்பி என் குழந்தைகள் எல்லாம் அவரிடம் படித்தவர்கள். என்னெல்லாம் ஐயா சொல்ல வேணாம், என்னை உரிமையோடு பேர் சொல்லிய பாரதன் என்று அவர்கள் உரிமையோடு அழைக்கலாம். ஆனால் அவர் என்மேல் கொண்டிருக்கின்ற ஒரு அன்பின் மிகுதியினாலே ஐயா தலைவர் இங்கே என்னை பொறுத்தவரை என்னைக்குமே இந்த தலைவர்னு சொல்றதில் இப்போ நானே தாமணி நான் அப்படி கூட்டி விட்டோம். யாரோ என்ன நீங்கள் கூட்டி என்ன தலைவர் முதல் கூட்டினா தான் மற்றவங்க வேலை செய்வாங்கன்னு சொன்னேன். அதில் தலைமை என்பது ஒரு ஒரு பேருக்கு தானே ஒழிய தலைமையெல்லாம் இல்லை. முத்துக்காமு ஐயா உங்களுக்கும் இப்போ வந்ததுனால சொல்கிறேன், திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே திருக்குறள் ஒப்புவிக்கின்ற போட்டி சம ஒவ்வொருவருக்கும் அஞ்சாயிரம் ரூபாய் பரிசு கொடுக்குறாங்க. முதல் அஞ்சு பேருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பரிசு. அதில் சம மதிப்பெண் பெற்றால் நம்ம ஐயா தாத்தராஜ ஐயா சொன்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க, இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. ஏன்னா குறள் ஒப்பிக்க மட்டும் இல்லை, மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று உண்மையிலே அரசு நினைக்கிறது. அது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. அதனால் அதுக்காக தான் மக்கள்கிட்ட இது ஊக்கப்படுத்துகிறாலே ஒழிய விளம்பரத்துக்காகலாம் இல்லை. அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, ஐயாவுக்கு நம்ம தாத்தராஜ ஐயா சொல்லிக்கிறது, ஒரு மாவட்டத்தில் பத்தே பத்து குறள் சொல்லி ஒருத்தர் அஞ்சாயிரம் ரூபாய் பரிசு வாங்கியிருக்காரு.
ஏன்னா அவங்க ஏன்னா இது மக்களிடம் போய் சென்றடைந்து அங்கே வருவது குறவு. தெரிஞ்சவங்க நிறையா இருப்பாங்க. ஐயா மாதிரி நிறை குடங்கள் தழும்பாம அவங்க வீட்டில் இருந்துருவாங்க. ஆசைப்பட்டு சில பேர் வந்து ஒரு பத்து குறள் சொல்லி பரிசுலாம் வாங்கியிருக்காங்க. அதனால் இது பரிசுக்காக அல்ல, நம்முடைய திறமை, நம்முடைய கம்ப இலக்கிய பேரவைக்கு அது ஒரு பெரிய அங்கீகாரமாக அமையும். இங்கே உள்ளவங்க பரிசு வாங்கினாங்கன்னா பரவாயில்ல, நல்லா நடத்திருக்காங்க, இவ்வளவு திறமைசாலிகள் அங்கே இருக்காங்கிறது எங்களுக்கு கிடைக்கிற பெருமை. அதற்காக தான் உங்களுக்குலாம் இப்போ ஏன்ட்ட சொன்னாங்க ஐயா, நான் வந்து குறள் சொல்றதெல்லாம் முறையாக கிடையாது, நம்ம இலக்கிய அமைப்பு நடத்துபவர்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் இந்த முயற்சி என்று நான் சொன்னேன். அதனால் தான் ஐயா போன்ற பெரியவர்கள் உங்களை மாதிரி தான் எனக்கும் எனக்கு மனப்பாடம்லாம் ஒன்றும் கிடையாது. சொன்ன நினச்சா அப்போ சொல்றதானே ஒழிய முறைப்படி மனப்பாடம் தான். முத்துக்காம ஐயா தான் அங்கே இருக்கிறதுலையே சிறப்பாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சொல்லக்கூடியவர், அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர். அத்தகைய அறிஞர்கள் இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி என்று சொல்லி.
சாஸ்திக திருக்குறள் அரணம் உடலை எரித்தெல்லாம் ஆடிப்பவன் முரன்றே உலகு கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தர தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆனானே நாவினும் சுத்தமடு சிலது செலம் செவிச்செல்லம் அச்செல்லம் செலுது எல்லாம் தலை நன்றி மறப்பது நன்றன்று நல்லதது நன்றே மறப்பது நன்று அடக்கம் அமன முடிக்கும் அடங்காமை ஆறிதோ உய்த்துவிடும் துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு தூமலை யகவனும் நாடக காவாக்க சொலித்த பத்து இன்னா விளக்கம் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கம் விளக்கு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் எப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு கற்றனாய பயினன் கோல் வாழறிவன் கற்றார் தோழர் அணில் மலர் மிசையேறினா நாள் மணி சேர்ந்த இளமிசை நீர் வாழ்வான் வேண்ட வேண்டாமை இள மனுஷனுக்கு யானும் இளமையில பொயமை பொயமை வாற்றின் நலம் கிட செய்யமை செய்யமை நன்று இன்னிய உளவார இன்னாகுற கணிப்ப கரணம் பெற்று இன்னா செய்தலை ஒருத்தல் அவனான நன்னியம் செய்து விதல் ஒழுக்கம் விழுக்கும் தனலம் உயிரும் ஓம்ப பரம் செய்யமல் செய்த உதவிக்கு வாற்றென்றும் வயதனும் காற்றாடுது அன்பும் மரணம் உரத்தாயே நில்வாக்கை தன்மும் பயனும் அதே உகனங்க நட்பென்று நட்பு நெஞ்சத்து அகனங்க நட்பென்று நட்பு என்ன இது செய் இதுவினியம் தேடா இறைவன் புகழ்சே புகழ் புரிந்த மது பொறிவாயின் ஐந்தவித்தம் பொருதீர் ஒழுக்க நெறி நின்ற நீர்வாழ்வா தமக்குமவை இல்லாத தாழ் சேர்ந்த கல்லா மனக்கவலை காற்றாரின் அறவாணி அந்தணன் தாழ் சேர்ந்த கல்லா மனக்கவலை காற்றாரிது. இன்ன கோடியில் பொடியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கும் தடை பிறவி பிறங்கல நீடுவாழ் நீண்ட இடர்வழி சேரலாம். Thank you.
கடைசியில ஆங்கிலத்துக்கு போயிட்டாங்க, பரவாயில்ல, இங்க வாங்க. பயம் இல்லாம வந்து சொன்னதுக்காகவே மகிழ்ச்சி. இந்த ஐம்பது ரூபாயை அடியேன் இதான் பாப்பாவுக்கு கொடுத்துருக்கேன். மகிழ்ச்சி. நம்ம புதுக்கான ஒரு நூறு ரூபா அது குழந்தைகளுக்குலாம் ஒரு உற்சாகம் தான். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நீடூழி வாங்க. இன்றைக்கு அவர் மதுரை வாசியாக இருக்கிறார் என்பதை சொல்லி இப்பொழுது சங்கீதராதா அது எங்கள் வீட்டு பிள்ளை உரிமையோடு.